உஷார் மக்களே உஷார். பன்னிரண்டு ஆண்டுக்குள் இதை செய்யாவிட்டால் உங்க சொத்து அவ்வளோதான். திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவர் கடந்த பத்து ஆண்டுகளாக சென்னையில் வசித்து வருகிறார். நல்ல சம்பளம் மற்றும் நிலையான வேலை காரணமாக சுரேஷ் சென்னையிலேயே வீட்டை கட்டி குடும்பத்துடன் குடியேறிவிட்டார். நாற்பது வயதை தாண்டிவிட்டதால் அவருக்கு தன் சொந்த ஊருக்கு சென்று வாழும் எண்ணம் கிடையாது. சுரேஷின் பெற்றோரும் தாத்தாவும் இறந்துவிட்டதால் கிராமத்தில் இருக்கும் சொத்திற்கு உரிமை கொண்டாடிய போது பல சிக்கல்களை எதிர்கொண்டார். அதாவது கிராமத்தில் வசிக்கும் அவரது அத்தைகள் சொத்தை பிரித்து கொடுக்காமல் முழு உரிமையையும் கொண்டாட விரும்பியிருக்கின்றன. இத்தகைய சூழலில் சுரேஷுக்கு என்னென்ன வாய்ப்புகள் மற்றும் உரிமைகள் இருக்கின்றது மற்றும் அவர் தனது சொத்தின் உரிமையை எவ்வாறு பெற முடியும் என்பதை பார்க்கலாம். இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் சொத்தை பிரிப்பதற்காக வழக்கு தாக்கல் செய்வது மிகவும் பயனுள்ள மற்றும் பாதுகாப்பான வழி. சொத்தின் பங்குதாரராக இருக்கும் எந்த ஒரு தரப்பினரும் இந்த வழக்கை தாக்கல் செய்யலாம். இந்த வழக்கிற்கான கட்டணம் வெறும் ஐநூறு மட்டுமே. நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வதற்கு முன்பு சில ஆவணங்கள் தேவை. அவை: ஒன்று, சட்டப்பூர்வ வாரிசுக்கான அடையாள சான்று. இரண்டு, சொத்தின் அனைத்து உரிமை பத்திரங்களின் சான்றளிக்கப்பட்ட நகல் மற்றும் சொத்தின் விவரங்கள். மூன்று, சொத்து மதிப்பீடு. நான்கு, சட்டப்பூர்வ வாரிசின் பிறப்பு மற்றும் வசிக்கும் முகவரி. ஐந்து, வாரிசின் குடியிருப்பு சான்றிதழ். ஆறு, இறந்த உரிமையாளரின் அசல் இறப்பு சான்றிதழ். ஏழு, இறந்தவரின் குடியிருப்பு சான்றிதழ். இத்தனை சான்றிதழ்களுடன் பன்னிரண்டு ஆண்டுக்குள் வழக்கை தாக்கல் செய்ய வேண்டும். உங்கள் தந்தை அல்லது தாத்தா இறந்து பனிரெண்டு ஆண்டுகளுக்குள் உங்கள் சொத்தை பிரிப்பதற்கான வழக்கை நீங்கள் தாக்கல் செய்வது முக்கியம். சொத்து சட்டத்தின்படி பங்காளிகள் சொத்தை முழுமையாக பயன்படுத்தி பனிரெண்டு ஆண்டுகள் ஏகபோக உரிமை வைத்திருந்தால் அதை சொந்தமாக்குவதில் நீங்கள் பல சட்ட சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். சொத்தை பிரிப்பதற்கான வழக்கை தாக்கல் செய்வதை தவிர உங்கள் சொத்தை பகிர்வு பத்திரம் மூலமாகவும் பிரிக்கலாம். ஆனால் இதற்கு பங்காளிகளின் சம்மதம் மிகவும் முக்கியமானது. அவர்கள் எந்த ஒரு பிரச்சனையும் செய்யாமல் பரஸ்பரமாக சொத்தை பங்கிட்டு கொள்ள முன்வந்தால் எளிதாக சொத்தை பிரித்து முத்திரைத்தாளில் பத்திரம் எழுதி துணை பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்துவிடலாம். ஆனாலும் சில விஷயங்களை இதில் சேர்க்க வேண்டும். வில்லங்கம் எதுவும் இல்லை என்பதற்கான சான்றிதழோடு பிரிவினைக்கு பிறகு யாருக்கு என்ன பங்கு உள்ளது, உரிமை பத்திரங்களை தயாரித்தல், எல்லா சூழ்நிலைகளையும் குறிப்பிடுவது மற்றும் ஏற்கனவே உள்ள சட்டங்கள் பற்றிய தகவல் போன்ற தகவல்களை இதில் சேர்ப்பது முக்கியம்.